நிறைய போட்டு வந்துட்டு இருக்கு. சின்ன போட்டு
ஆயிரம் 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 ஆயிரம்.
ஆயிரத்தி நூத்தம்பது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். காசிமேடு வந்திருக்கேன். மணி இப்போ எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நைன் ஓ கிளாக் ஆக போகுது. எட்டே முக்காலுக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வந்திருக்கிறேன். போய் பார்க்கலாம். சின்ன மீன்கள் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். பெரிய அன்றைக்கு Vanagaram கூட போயிருந்தேன். கொஞ்சம் பெரிய மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால கொஞ்சம் சின்ன மீன்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்கள் சின்ன போட்டில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். ஒருவேளை அங்கே கிடைக்கலன்னா திரும்ப நம்ம செட்டில் போய் கிடைக்கிற மீனை தான் வாங்கிட்டு வரணும். நிறைய போட்டு வந்துட்டு இருக்கு. சின்ன போட்டு நிறைய போட்டு வந்து நிற்குது. நான் நைன் ஓ கிளாக் வந்திருக்கிறேன். இங்கே நிறைய போட்டுகள் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக மீன் ஆளுங்களும் நிறைய இருக்காங்க, ஜனங்களும் நிறைய இருக்காங்க. போய் பார்க்கலாம் இங்கே என்னென்ன மீன்கள்லாம் கிடைச்சிச்சு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொடி மீனாக தான் கிடக்கு, காரப்பொடி கிடக்கு, நண்டு கிடக்கு. ஒன்றும் இல்லை. இந்த மீன்லாம் ஒன்றும் படவே இல்லையா? பொடி ஈஸாக இருக்கு. இது என்ன மீன்?
சங்கரா இருக்குது, ஒரு கிலோ மத்தி இருக்குது, நண்டு இருக்குது. அப்படியே முந்நூறுரூவா கொடு.
அப்படியே முந்நூறுவாயா?
ம், வீட்டு காலி ஆயிடுச்சு, அதனால தான்.
ரொம்ப பொடி.
ரெண்டு வேணுமா, நாலு வேணுமாம்மா?
ரெண்டுன்னா எவ்வளோ?
மூணு எட்நூறுபா.
மூணு
பெருசு ரெண்டு ஆயிரத்தி இரநூறுபா.
மூணு எண்ணூறுரூவா. ஆயிரத்தி இரநூறா?
பெருசுக்கா? இந்த உயிரோட மீன்.
இது எண்ணூறுவாயா?
அம்மா, உயிரோட மீனுமா, அதாம்மா வாங்கி வச்சுக்கிறேன்.
பார்த்துட்டு வரேன், பார்க்குறேன், ஏலத்தில் பார்த்துட்டு வரேன்.
எவ்வளோம்மா கேட்குற? வா, ஏலத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்தாம்மா, இந்தாம்மா. நல்லா பதிக்க பதிக்க மீன்.
எவ்வளவு? இன்னைக்கு தான் வஞ்சரத்து விலை.
ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டு ரெண்டு கிலோ தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இரநூறு சொல்லு.
தூண்டி மீனுக்கா?
ஆ, அப்படியா?
இதுல அஞ்சு இருக்குது எடுத்துக்கிறியாக்கா? அக்கா
சரி, இந்த ஏலத்தில் பார்த்துட்டு வரேன். கிடைக்கலன்னா வரேன்.
கூடையில் இருந்த மீன், அதே மாதிரி கூறு வச்சு விற்றாங்கல்ல, எல்லாருமே விலை கம்மியாக தான் விற்றாங்க. அன்றைக்கு தை அமாவாசை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் ரேட்டு குறை. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குமா. நிறைய பேர் கேட்டிங்க, வெள்ளிக்கிழமை நிறைய சின்ன போட்டு போகுது, போய் ட்ரை பண்ணுங்கள்.
எவ்வளவு?
அப்படியே முந்நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றம்பதா? ம், நல்லா இருக்கு. சுட்டா நல்லா இருக்கு.
அப்ப வேணாம். காலையில சந்தை.
எவ்வளவு இது?
ஐநூறுரூவா
எவ்வளவு? எவ்வளவு?
முந்நூறுரூவா.
என்ன மீன்லாம் இருக்கு?
பாறை இருக்குது, காணாங்கச்சி இருக்குது, இது இருக்குது. என்ன எவ்வளோ அது? முந்நூறு ரூபாய் கொடு. எவ்வளோ கேட்க?
ரொம்ப கம்மியா இருக்கு.
இல்லம்மா,
மேலதான் அயில இருக்கு. என்ன என்னம்மா பெரிய சங்கராண்ணா?
கார்ல இருக்குது. அவங்க கிட்ட அந்த மீன் வேலை பேசுவாங்க. முந்நூறு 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 முந்நூறு.
எவ்வளவு இது? இது எவ்வளவு? முந்நூறு ரூபாயா? இது முந்நூறு ரூபாயா? எவ்வளவு சங்கரா? ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளவு?
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது.
ஆ செல்வியம்மா, உன் தாட்டுக்கு ஆளியா? ஒரு ஆளை விட்டுருக்குதா எப்படியா?
ஆயிரத்தி எழுநூறு. யாருமே கேட்கவே இல்லைம்மா.
அந்த தாட்டுல கொட்டினா வேணாம் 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 வேணாம், அப்படியே விடு.
ஆயிரத்தி எழுநூறு, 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 ஆயிரத்தி எழுநூறு தெரியல. ஆயிரத்தி எழுநூறு, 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 ஆயிரத்தி எழுநூறு.
கொஞ்சம் பாருங்க, அது பார்ப்போம்.
நானுமே இங்கே ரெண்டு ஏலம் எடுத்தேன். என்னன்றதை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த பக்கம் பாருங்க.
ஆயிரம் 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 ஆயிரம். யாரும் ஒரு ஐம்பது ரூபா கூட வைக்க மாட்டீங்களா? நான் தான் வேலை கேக்குறீங்க. ஆயிரத்தி ஐம்பது நூறு வாங்க சார் போடு. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இரநூறு இரநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது கொடு.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
அவர் காசு கூட வாங்கி சொல்லிட்டு. ஆயிரத்தி நூறு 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 ஆயிரத்தி நூறு.
ஆ அப்படி விடு, மூஞ்சோட எடு. அவர் யார் பாருதா? ஆ தூக்கு தூக்கு.
தொள்ளாயிரம்
நவரு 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 நவரு.
ஐநூறு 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 நானூறு.
ம், எங்க தனி ஏலம் போடுறாங்க? எவ்வளவு எவ்வளவு போயிட்டு இருக்கு? ஆ,
வாழ வாழ.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா இது?
நானூறு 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 நானூறு
இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. காலா மீன் கிடக்கு, சங்கரா மீன் கிடக்கு.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு,
நானூறு நானூறு
எழுநூறு.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி
ஆயிரம்
எழுநூறு ஆயிடுச்சு.
ஆயிரம், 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 ஆயிரத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி
ஆயிரத்தி எழுநூறு ஆயிடுச்சு.
கையில எடுத்துட்டு பாதி எல்லாம் தான் எடுப்பாங்க.
ஐநூறு, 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 ஐநூறு,
மீனுமா சும்மா
ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுக்கு போயிருக்குது.
நானூறு.
போ, போ.
அந்த சங்கரான வாங்கியிருக்காங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது,
நானூறு.
ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. இதுல காலா மீன்லாம் கிடக்கு.
நீ போய் அப்படியே எடுத்துன்னு போ.
எவ்வளவுக்கு போயிட்டு இருக்கு?
இருநூறு ரூபாய்க்கு மூணு வரும்.
பண்ணாரு.
ஆமா, இப்ப தள்ளுமா.
ஆ,
ஆயிரம் ஆயிரம் ஐம்பது ரூபாய் தான் விடுவேன். ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி ஐம்பது.
ஆ, அது நூறு ரூபா கொடுமா, ஆயிரத்தி நூறு கொடுமா, ஆயிரத்தி நூறு ரூபா
ஏமா இது யாரும்மா ஐநூறு ரூபா தரது எடுத்துங்க.
ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு போயிருக்கு.
கொட்டணும்.
எழுநூறா? எழுநூறா? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதா?
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
கூட
மீன் நிறைய கிடக்கு.
ஏ விட மாட்டேங்குது. ஓய், கூட விட பாரு.
ஏ பாரு பாரு. ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி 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 முன்னூத்தி ஐம்பது.
அவங்க இந்த கறி மீன்லாம் எடுத்து வைக்கிறாங்கல்ல, அதை போவாங்க.
ஆயிரம் ஆயிரம்
அவங்க கூடையில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து
ஆயிரம் ஆயிரம் எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இதோ நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி
ஆயிரத்தி நூறு.
என்ன?
ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நானூறு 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 நானூறு.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. இவ்வளோ வாங்கிட்டு போறேன் நானூறு ரூபாய். நானூறு ரூபாய்க்கு யாரும் வாங்க மாட்டேன்றாங்க.
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது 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 தலையா கேள. ஆயிரத்தி அறுநூறு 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 தலையா கேள. ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு அப்படியே போட்டுடலாம்.
முந்நூறு ரூபா கொடு.
Okay okay. ம்.
ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
ஆ,
ஆயிரத்தி ஐநூறு விடு, அதுக்கப்புறம் கேளுடா.
என்ன மனசாட்சியா கேக்குறீங்க?
காலாங்கத்தை இது இல்லை, காலாங்கத்தை
சங்கரா அடக்கல.
காலாங்கத்தே பாதி பாதி.
ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு கேட்டு ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
ஆறுநூறு.
மீனா ஒண்ணு மீன் இருக்கா? மீன் ஒன்னா போயிட்டு ஐஸ் போட்டு நாலு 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 நைட்டு காமிச்சிடலாம். ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழு ரெண்டாயிரம் போனா எப்படியா? ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, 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 எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
பண்ணா வரும்.
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. என்ன பண்ண போற? நூறு, ஆயிரத்தி எட்நூறு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. தம்பி என்னப்பா? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. கேளுங்க, ஏன்னா கத்தி ஆயிரம்
ஆயிரம் சங்கரா இருக்கு.
வாயில பேச முடியல நம்மளால.
ஆ- ஆயிரமா
ஆயிரம் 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 ஆயிரம்.
சங்கரா இருக்கு, நவரா இருக்கு.
இப்ப கொஞ்சம் அள்ளி போடு.
வாங்கிப்போமா? அவ்வளோத்தையும் கூட்டிட்டீங்க. அதுக்கு
ஆயிரத்தி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது,
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. இன்னைக்கு விலையே இல்லைன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு, எழுநூத்தி ஐம்பது,
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுக்கு போட்டு
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது.
போட்டுகள் வந்துகிட்டே இருக்கு, போட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. இங்க ஏலத்துக்கும் மீன்கள் வந்துகிட்டு இருக்குது.
சங்கரா நாவரே, சங்கரா நாவரே, சங்கரா நாவரே.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, ஆயிரத்தி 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 முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, நானூறு, ஆயிரத்தி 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 ஏண்டா வேலை தானே கட்டிட்டு இருக்க?
அது ஆயிரத்தி ஆயிரத்தி நானூறு.
வேலை இல்ல, வேலை இல்ல.
இது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது போயிட்டு
ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி
முந்நூறு கிலோ
இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டாங்க.
மீன் விற்பனை ஏலக்கூடம் எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரை இருக்கும்?
இதுவா?
ஆ
காலையில விடியகாலையில நாங்க ஒரு ஆறு மணி வந்து பத்து மணி பன்னெண்டு மணி சாயந்தரம் வரைக்கும் இருப்பாங்க.
ஆ சாயந்தரம் வரை இருப்பாங்களா? மத்தியானம் வீடு போய் மத்தியானம் போட்டு வந்துட்டு இருக்குமா?
ஜனம் வந்துட்டு இருக்கோம், வந்து
ஆனா அப்படியா? காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிரும். அப்போ ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் வரைக்குமா? இன்னைக்கு மீன் விலை இல்லையா?
இன்னைக்கு தை அமாவாசை இல்லைம்மா, அதே வெள்ளிக்கிழமை கொஞ்சம்
அதனால ஓ அதனால விலை ஆ, கொஞ்சம் விலை குறைய இருக்கு.
அதிகமாக குறையாது.
ஆ பெரும்பா பெரும்பாலும் நவர அயலை ஒன்னு ரெண்டு நாக்கு மீன் கிடக்கு.
ஐநூறு, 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 நானூறு, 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 நானூறு,
ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ரூபா இந்த மீன் வாங்கலாமான்னு யோசிக்கிறேன்.
காலா மீன் பார்த்திங்கன்னா வந்து அது ரெண்டாயிரத்தி நானூறுரூபா, ரெண்டாயிரத்தி அறநூறுபா அதிலே நின்றுட்டு இருந்தது. அவங்க மூவாயிரரூவாய்க்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா மூவாயிரரூவாய்க்கு வெறுத்து போட்டுக்காரங்க மூவாயிரரூவானா கொடுங்க, இல்லாட்டா நம்ம ஐஸ் போட்டு நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் நமக்கு அவங்க நினச்ச ரேட்டோட ரொம்ப கம்மியாக போச்சுன்னா வந்து அவங்க வந்து அதை வந்து ஐஸ் பண்ணிவிட்டு சாட்டர்டேக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. மூவாயிரரூவாய்க்கு இந்த காலா மீன் வெர்த்தா அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே வெர்த்து. ஏன்னா நான் வந்து ஷெட்டில் நான் காலா மீன் வாங்கினேன். என்ன ரேட் அப்படின்றது நீங்கள் ஷெட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ரொம்ப இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏலத்தில் மூவாயிரரூவாய்க்கு வாங்கினோம் அப்படின்னா வழக்கமாக வந்து இந்த மீன் வந்து நாலாயிரரூபா வரைக்கும் போகுமா அந்த அவ்வளோ காலா மீனும். அதில் கிலோ அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து அதில் இருபத்தஞ்சி மீன் இருக்குது. ஒரு கிலோவுக்கு மூணு மீன் தான் வரும், கால்குலேட் பண்ணிக்கோங்க.
ஏழு ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது, முந்நூறு,
எவ்வளவு எவ்வளவு எவ்வளவு?
இருப்பா, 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 பாய் என்ன கேட்டு
அதே
மாதிரி இதில் மீன் வைக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர் வந்து பெரிய வாழை மீனை நூறுரூவாய்க்கு, அதே போல் ரெண்டு ப்ரான் இருந்ததுன்னா அதை வந்து அது ஐம்பது ரூபாய்க்கு, அப்படி தேவையானது மட்டும் ஐம்பது ரூபா நூறுரூவா ரெகுலராக வாங்குற ஒரு பொழுது தெரியுது. அதனால் அவர் எடுத்தோடனே கொடுத்துட்றாங்க. நீங்களுமே கேட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சம் மீன் வேணும் அப்படின்னா இதில் ஐநூறுரூவாய்க்கு கொடுங்க அப்படின்னா கொடுப்பாங்க.
ஆயிரம் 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 ஆயிரம். அந்த பக்கம் காலை வச்சு நின்றுறீங்க. இப்ப மீனை தான் கொத்தி ஆளை விடுங்களா? என்னதான் ரப்பரான்னு சொப்பு சாலாருங்க. யாரை விடுறாங்களா? யாரை தாராளமா கொத்தி ஆளை விட்டாதானே ஒரு மீன் கேட்பாங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போச்சு.
நான் ஏறக்குறைய ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கே நின்றுப்பேன்னு நினைக்கிறேன். டென் ஃபார்ட்டி ஃபைவ் தான் அங்கேருந்து கிளம்பலாம். அவ்வளோ நேரம் நான் உங்களுக்காக நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு ஏலமுமே பார்த்திங்கன்னா ஃபைவ் செவன் மினிட்ஸ் போயிட்டு இருந்தது.
ஆளெல்லாம் ஒன்னா போட்டு ஒரு இடமா இருக்குங்க.
எல்லாத்தையும் போட்டா தனியா வேலை போகும். தனியா
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்
ஆறு ரூபாய்.
ஜோஷோட தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு போயிடுச்சா?
ஒன்னேதான் இருக்கு குமார் பாரு.
ம்.
எனக்கு என்ன பிரச்சனைனா, மீனை வாங்கினா உடனே கட் பண்ண கொடுத்துட்டு அதை ஐஸில் ப்ராசஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு வர்ற நேரம் வாங்கிட்டு கொண்டு வெட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஐஸ் போடாமல் வச்சுட்டு இருந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலும் அந்த மீன் ஆட்டோமேட்டிக்காக பழசாகிட்டே இருக்கும். வாங்கின மீனை பக்குவப்படுத்தணும். ஆல்ரெடி நான் ரெண்டு ஏலம் வாங்கிட்டேன். அதனால் வந்து அதோட முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன்.
இன்றைக்கு பார்த்துருப்பீங்க, சின்ன போட்டில் இப்படி தான் மீன்கள்லாம் கிடைக்கும், இப்படி தான் ஏலம் வரும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க வேண்டியது இருக்கும். இப்போ நைன் ஓ கிளாக் நான் போனேன் அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படியும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நின்னா தான் நம்ம நினைக்கிற மீன் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு போட்லேயே வர வர இந்த மாதிரி ஏலத்து கொண்டு வச்சுட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்து நம்ம தேவைக்கு தக்குன்னு வாங்கிக்க வேண்டியதான். பொறுமை இல்லை அப்படின்னா வந்து டக்குன்னு வாங்கிட்டு போகணும். நான் ஒரு இரநூறுபாய்க்கு முந்நூறுபாய்க்கு தான் வாங்க போகிறேன் அப்படின்னா அதில் கூறு வச்சிருக்காங்கல்ல, நீங்கள் அதிலேயே வாங்கிட்டு நீங்கள் போகலாம். அதுவுமே நீங்கள் நின்று பேரம் பேசி வாங்கணும், அவ்வளோதான். அவங்க சொல்கிற விலையிலேருந்து உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே என்னோட வீடியோ ஃபாலோ பண்ணீங்கன்னா தெரியும் ஒரு மீனை என்ன ரேட்டுக்கு இன்னைக்கு தினத்தில் கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.